நம்ம kalaignar tv ல ஆடி அதிரடிங்க. நம்ம ரஞ்சிதமே சீரியலை தினமும் பாக்குறவங்களுக்கு ஒரு கேள்வி கேக்குறோம். அந்த கேள்விக்கு சரியான பதில் சொல்ற அதிர்ஷ்டசாலி நேயருக்கு தினமும் ஒரு பவுன் தங்கம் பரிசா கொடுக்கறோம்.
ஆமாங்க, வர ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வர தங்க மழை. சோ தினமும் சீரியலை மிஸ் பண்ணாம பாருங்க. கேள்விகளுக்கு சரியான பதில சொல்லி நீங்களும் ஒரு பவுன் தங்கத்தை வெல்லுங்க.
இல்லன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. நானே என் கண்ணால பார்த்தேனே. அவருக்கு நீங்க கேக்கு ஊட்டினதையும் அவரு உங்களுக்கு கேக்கு ஊட்டினதையும் நான் பார்த்தேன். மாமா போட்டிருந்த சட்டை சூப்பரா இருந்துச்சு. அநேகமா அந்த சட்டை கூட நீங்க தான் வாங்கி கொடுத்துருக்கணும்னு நினைக்கிறேன். நீங்க தானே வாங்கி கொடுத்தீங்க? உண்மைய சொல்லுங்க. மாமாட்ட நான் கேட்டேன், சட்டை நல்லா இருக்கு மாமான்னு. அதுக்கு மாமா நானே கடைக்கு போய் வாங்கினேன்னு என்கிட்ட சொன்னாரு. ஏன் அப்படி சொன்னாரு? உண்மைய சொல்லியிருக்கலாம்ல. சரி, இதை நான் மாமா கிட்ட தான் கேட்கணும். உங்களை கேட்டு புண்ணியம் இல்ல. இங்க பாருங்க, அவரும் நானும் ஃப்ரெண்ட்ஸா தான் பழகுறோம்.
மல்லி,
எங்களுக்குள்ள ஒண்ணுமே இல்லைன்னு நீங்க சொல்லலாம். ஒருவேளை அது உண்மையா கூட இருக்கலாம். ஏன்னா நீங்கெல்லாம் படிச்சவங்க, பணக்காரவங்க. நீங்க அப்படி ஃப்ரெண்டா நினைச்சு பழகிறது சகஜம்தான். ஆனா என்னால இதை சாதாரணமா எடுத்துக்க முடியலைங்க. ஏன்னா உங்க அளவுக்கு நான் படிக்காதவ பாருங்க. நீங்க கேக்க என் மாமாக்கு ஊட்டி விட்டீங்களே, அப்போ நான் உங்க கண்ணை பார்த்தேன். அது ஆயிரம் கதை சொல்லுச்சு. அப்புறம் நானும் இந்த ஊருக்கு வந்ததுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன். என் மாமா என் கூட ஆசையா ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறாரு. அதுவும் என்னை என்னென்னமோ யோசிக்க வைக்குது.
இங்க பாருங்க, என் மாமாவை உங்களுக்கு இந்த ஆறு மாசமா தான் தெரியும். ஆனா நான் இருபது வருஷமா அவரை என் நெஞ்சில வச்சிருக்கேன். எங்க கல்யாணம், முதலிரவு, எங்களுக்கு பொறக்க போற குழந்தைங்க, அதுங்களோட காது குத்து, கல்யாணம்னு ஏகப்பட்ட கனவுகளோட வாழ்ந்துட்டு இருக்கேன். தயவு செஞ்சு அதெல்லாம் கலைச்சிடாதீங்க. இது வரைக்கும் என் மாமன் கிட்ட நீங்க எப்படி பழகி இருந்தாலும் சரி, இதோட நிப்பாட்டிக்கோங்க. இனிமே நீங்க அவரோட பழக வேண்டாம். நான் ஏதோ இத உங்ககிட்ட அன்பா பணிவோட கெஞ்சி கேட்டுக்கிறேன். இவ என்னடா சொல்றது, நாம என்னடா கேக்குறதுன்னு இதுக்கு மாறா நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா அப்புறம் நடக்கிறதே வேற. நான் சொல்றத சொல்லிப்புட்டேன், அப்புறம் உங்க இஷ்டம். இங்க பாருங்க, என் மாமாவை உங்களுக்கு இந்த ஆறு மாசமா தான் தெரியும். ஆனா நான் இருபது வருஷமா அவரை என் நெஞ்சில வச்சிருக்கேன். எங்க கல்யாணம், முதலிரவு, எங்களுக்கு பொறக்க போற குழந்தைங்க, அதுங்களோட காது குத்து, கல்யாணம்னு ஏகப்பட்ட கனவுகளோட வாழ்ந்துட்டு இருக்கேன். தயவு செஞ்சு அதெல்லாம் கலைச்சிடாதீங்க.
தலைவர் நிரந்தரம்.
சின்ன தம்பி,
அட குட் மார்னிங் பாஸ், வாங்க வாங்க. நம்ம கடைக்கு தான் கிளம்பிக்கிட்டு இருந்தேன். வாங்க போலாம்.
வீட்டில் யாரும் இல்லையா?
யாரும் இல்லை பாஸ், நான் மட்டும்தான் இருக்கேன். எல்லாரும் பக்கத்துல கோயில் வரைக்கும் போயிருக்காங்க.
ஓ,
என்ன பாஸு உட்காந்துட்டீங்க? கடைக்கு போகணும், ஆல்ரெடி நேரம் வேற ஆகிப்போச்சு.
போலாம் போலாம், நீ சேரை எடுத்து போட்டு உட்காரு.
இல்லை இருக்கட்டும் பாஸு.
சேரை எடுத்து போட்டு உட்காருன்னு சொன்னேன்.
ஆ, சொல்லுங்க பாஸு.
நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். நான் பேசுகிற விஷயம் தப்பா சரியான்னு கூட எனக்கு தெரியல. அதான் எதா இருந்தாலும் தப்பாக எடுத்துக்காத. உன்னை எங்கள் குடும்பத்தில் ஒருத்தனாதான் இந்த நிமிஷம் வரைக்கும் நினச்சிட்டு இருக்கோம். அதில் உனக்கு எதுவும் சந்தேகம் இல்லைல்ல?
பாஸு
சின்ன தம்பி, ஐஸ்வர்யாவோட உனக்கு பழக்கம் எந்த அளவுக்கு இருக்கு?
ஏன் பாஸு ஐசம்மா உங்ககிட்ட ஏதாவது சொன்னாங்களா?
ம், உன்னை தான் லவ் பண்ணுறதாவும் உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறதாவும் முதல்ல அவள் அவளோட அண்ணிக்கிட்ட தான் அதை சொன்னான். அதுக்கப்புறம் நான் விசாரித்தேன், என்கிட்டயும் அதே தான் சொன்னான். அதை கேட்டதுலேருந்து ரொம்ப குழப்பமாக இருக்கு சின்ன தம்பி. அதான் உங்ககிட்ட நேரில் பேசினா கொஞ்சம் தெளிவாயிடுவேன்ல, அதான்
ஐயோ, இப்போ நான் பாஸுக்கிட்ட நான் என்னன்னு சொல்றது? எனக்கும் ஐசம்மா மேலே காதல் இருக்குன்னு சொல்லிடலாமா? அப்படி சொன்னா ஐசம்மாவோட நிலைமை, என் நிலைமை எப்படி போனாலும் பரவாயில்லை, ஆனால் ஐசம்மாவோட நிலைமை என்ன ஆகுறது? கடவுளே, இப்போ நான் என்ன சொல்லுவேன்?
இப்போ தெளிவுபடுத்துகிற இடத்துல நீ இருக்க. சொல்லு சின்ன தம்பி.
பாசு, அனாதைன்னு வந்தவனுக்கு ஆதரிச்சு வேலை கொடுத்து தங்க இடமும் கொடுத்து எனக்கு எவ்வளவோ பண்ணிருக்கீங்க. எனக்கு நீங்க எப்படியோ ஐசம்மாவும் அப்படித்தான். அவங்களையும் முதலாளி ஸ்தானத்துல வச்சுதான் நான் மரியாதை கொடுத்து பாத்துக்கிட்டேன். எல்லார்கிட்டையுமே நான் ஈஸியா ஒட்டிக்குவேன், சகஜமா பேசுவேன், பழகுவேன். ஐசம்மா கிட்ட ஒரு படி அதிகமா பேசி பழகிருக்கலாம். ஆனா அது அவங்க மனசுல இப்படி ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்னு எனக்கு தெரியாம போச்சு பாசு. ஆனா பாசு, அவங்க அப்படி நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சதுமே நான் உங்ககிட்ட இருந்து விலகி போக ஆரம்பிச்சிட்டேன். ஐசம்மா, நான் உங்களை அந்த கண்ணோட்டத்துல பார்க்கலன்னு, நீங்க எனக்கு சாமி மாதிரின்னு நான் எத்தனையோ தடவை அவங்க கிட்ட எடுத்து சொல்லிட்டேன் பாசு. ஏன் இதோ என் மாமன் பொண்ணு வந்துட்டா, அவளுக்கு எனக்கு கூடிய சீக்கிரம் கல்யாணம் நடக்க போகுதுன்னு கூட சொல்லிட்டேன். அவங்க மனச மாத்திக்கிற மாதிரி தெரியலையே பாசு. நியாயமா பார்த்தா இத நானே உங்ககிட்ட வந்து சொல்லிருக்கணும். ஆனா உங்ககிட்ட சொல்லாம இருந்தது தப்புதான்.
ஏய் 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 சின்ன தம்பி, சொல்றது சொல்றது கேளுடா.
என்ன மன்னிச்சிருங்க பாசு, மன்னிச்சிருங்க பாசு. உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேனே பாசு.
உன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு நிம்மதியா இருக்கு. என் நம்பிக்கை வீண் போகல. சரி, நான் முதல்ல கடைக்கு போறேன், நீ பின்னாடி வா. ம்.